இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்துட்டு வர சீரியல்களில் ஒன்று சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலில் வித்யா அப்படின்ற சின்ன ரோலில் ரோஹிணியோட தோழியாக நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை ஸ்ருதி நாராயணன். கார்த்திகை தீபம் சீரியலில் நடிக்க ஆரம்பித்த ஸ்ருதி நாராயணன் அதுக்கப்புறம் அடுத்த சீரியல்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில திடீரென அவங்களோட வீடியோ ஒன்று லீக்காக பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. தற்பொழுது இவங்க நடிப்புல கட்ஸ் அப்படின்ற படம் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில பேட்டி ஒண்ணுத்துல இவங்க கிட்ட ப்ரப்போசல் எல்லாம் வந்திருக்கா அப்படின்னு கேள்வி வர அதுக்கு இவங்க கொடுத்திருக்க பதில் இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. அதுல எல்லாம் ஜோக்கோட ஜோக்கா போயிடும். டேர் அப்படின்னு ஒன்னு சொல்றாங்க. டேர் அப்படின்னா அதை ஜோக் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிடணும். ஓப்பனா யாருமே சொன்னது கிடையாது. மகளிர் பள்ளி மகளிர் கல்லூரியில தான் படித்தேன், இதுல நான் எங்க போய் ப்ரப்போசலை தேடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.